அதில் ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்கன்னா வண்டி நீட்டாக இருக்கும். ஏன்னா வண்டி 100% குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா உங்களால் ஒரு 20,000 ரூபா கட்ட முடியும் அப்படின்னா சிங்கிள் ஓனருக்கு 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் ஓனர் இருக்குன்னா பாடி லைன்லாம் 100க்கு 100 குவாலிட்டி இருக்குங்கண்ணா. டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இருக்காது. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% மேலேயே இருக்காங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா அந்த வண்டி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். டீசல் வேரியண்ட்டுங்க. டயர் எல்லாமே ஒரு 60-70% இருக்குங்கண்ணா. வண்டியோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு 50,000 ரூபா இருந்ததுன்னா முன்பணமாக நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். மாருதி Alto பார்த்துட்டு இருக்காங்கண்ணா. ஒரு கண்டிஷனில் வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த வண்டி எடுக்கலாங்க. 2005 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஜேகேஆரில் டூ வீலரோட கம்மியாக ஒரு 2 கார் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு கார் இந்த காருங்க. இன்றைக்கி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லைன்னு சொல்லலை. பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது.
9,000 ரூபா.
வெறும் 49,000 ரூபா Alto காருங்க. நல்லாயிருக்கும். பாடி லைன் எல்லாமே நல்லா தரமாக இருக்குங்கண்ணா. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% பட்டன் இருக்குங்க. 1 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபா கம்மிங்க. ஒரு 99,000 ரூபாங்கிறது இன்றைக்கி ஒரு டூ வீலர் போனீங்கன்னா கூட குறைஞ்சது 1.5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ஸ்கூட்டரே வாங்க முடியும். 99 ரூபாய்க்கு நல்ல தரமான காரே கொடுக்குறோம். எட்டியோஸ் லிவாங்க. புட்ரா இருக்குது, இந்தியா இருக்குது, 100% எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டியில் டயர் எல்லாமே ஒரு 80% பட்டன் இருக்குதுங்கண்ணா. ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு 7 சீட்டர் பார்க்கலாங்கண்ணா. டயர் எல்லாமே ஒரு 50% வரைக்கும் பட்டன் இருக்குங்கண்ணா. கட் மேட்டு, சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்கண்ணா. ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் லோன். ஹோண்டா சிட்டி பார்க்கலாங்கண்ணா. 2012 மாடல், 100 குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. ஹோண்டா சிட்டியில் இது விஎம்டிங்கண்ணா. வண்டி உண்மையிலேயே உங்களுக்கு 100% இருக்குங்கண்ணா. பல பல பலன்னு ஒரு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்காத அளவுக்கு தான் இருக்குங்கண்ணா. நான் காட்டின வண்டி எல்லாமே ரெடி டு டிரைவ் தாங்க. ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்ததுன்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்து வண்டியோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்குங்க. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு கூட கிடையாதுங்கண்ணா.
ப்ரைஸ்.
நீங்கள் ஒரு 20,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் நல்லா தரமாக இருக்கும். ஒரு 20,000 ரூபா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. திருப்பூர் நம்பருங்க. 2008 மாடல். ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் பார்க்க முடியாது. மார்க்கெட்டில் தேடி பாருங்க. 95, 96, 97 இதை வச்சுக்கிட்டே வந்து 35,000, 40,000, 50,000 விற்றுட்டு இருக்கிறாங்க. வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷனுங்க. ஒரு 49,000 ரூபாய்க்கு 5 பேர் நீங்கள் வெயில் மழைக்கு நனையாமல் போயிடலாங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம இங்கே வந்து திருப்பூர் அமைஞ்சிருக்கிற JKR cars வந்துருக்காங்க. PN road மேலேயே அமைஞ்சிருக்குது. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. JKR Cars பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நிறையா கார் கொண்டு வந்துருக்காங்க.
சொல்லுங்கண்ணா.
எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
நம்ம திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து PN ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா DCB bank இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு.
DCB bank நேர் ஆப்போசிட் அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரம் எந்த பட்ஜெட்டில் கார் போக போகிறோங்க?
நான் இந்த வாரம் ஒரு டூ வீலர் வாங்குற காஸ்ட்டை விட அதை விட கம்மியான பட்ஜெட்லேருந்து ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் பார்க்கலாங்கண்ணா.
டூ வீலரோட கம்மியான பட்ஜெட்லேருந்து
டூ வீலரை விட கம்மியான பட்ஜெட்லேயே பார்க்கலாங்கண்ணா. இன்றைக்கி 6 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி பார்க்கலாங்க.
சூப்பர். 6 லட்ச ரூபாய்க்கு சொல்லியிருக்கீங்க. ஓனாக பார்த்துலாமா?
பார்த்துடலாங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி லோன்ஸில் எப்படி என்ன பண்ணுறீங்க?
வாங்க நான் 2013 மாடலுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
13க்குள்ளே இருக்கிற மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கஸ்டமருக்கு மட்டும் லோன் பண்ணி கொடுக்கலாம். மேக்ஸிமம் உங்கள் சிபில் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா முன்பணம் இருந்தாலே போதும், லோன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. வண்டியை பொறுத்து லோன் அமௌண்ட் மாறுங்கண்ணா. வண்டி எடுக்க ஆசைப்படுறவங்க நீங்கள் நேரில் வந்து பார்த்துருங்க. எந்த வண்டின்னு பார்த்துட்டு உங்கள் வண்டியை செலெக்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது இங்கேயே உட்கார வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்கண்ணா. எவ்வளோ லோன் ஆகுது, நீங்கள் எவ்வளோ முன்பணம் கட்டணும், எவ்வளோ இஎம்ஐ வரும், எல்லா ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு ஆஃபீஸில் இருக்கும்போதே சொல்லி அனுப்பிச்சிருவாங்கண்ணா.
டூ வீலர் விட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்து கார்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க டேரெக்டாக வீட்டுக்குள்ள போய்ட்டு ஒன்றா பார்த்துடலாம். ஆனால் ஜேகேஆர் ஃபஸ்ட்டு கார் என்னங்க?
ஆனால் நம்ம ஜேகேஆரில் ஃபஸ்ட்டாக பார்க்குறது ரொம்ப வாண்டடில் இருக்கிற ஒரு காருங்கண்ணா, ரெனால்ட் குவிட்டுங்கண்ணா.
ரெனால்ட் குவிட்டு.
2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனருக்கு 36,000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
கண்டிப்பா
சில்வர் கலரில் ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்கண்ணா. வண்டி நீட்டாக இருக்கும்.
தெளிவாக இருக்குங்க.
வண்டி தெளிவாக இருக்குது. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% பட்டன் இருக்குங்கண்ணா. லெதரில் ஸ்டிச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க சீட்டெலாம். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே போட்டிருக்குதுங்கண்ணா. இது RXL வேரியண்ட்டுங்க. 1000 சிசியில் RXL variant. Power steering, power window, AC வந்துடும். இன்பில்ட்டாக செட்டு வந்துருங்க.
நீட்டாக இருக்குங்க.
உங்களுக்கு ஏர் பேக் வந்துருங்க வண்டியில்.
பாடி லைன்லாம் பக்கா தெளிவாக இருக்குது.
ஆனால் டயர்லேருந்து அண்டர் பார்ட்ஸ்லேருந்து கியர் ஷிஃப்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி 100% குவாலிட்டியாக இருக்குங்கன்னா. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. லோ கிலோமீட்டருங்க. 2022 மாடல் குவிட்டு 1000 சிசி வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4,28,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறேங்கண்ணா. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா உங்களால் ஒரு 20,000 ரூபா கட்ட முடியும் அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்ததுன்னா போதுங்க. 4 லட்ச ரூபா தாராளமாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி ரேட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் ஃபிக்ஸடு கிடையாதுன்னா ஒரு சின்ன நெகோசியேஷன் இருக்குது. வண்டி எடுக்க விருப்பம் இருக்குது, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
நான் நம்ம திருப்பூர் ஜேகேஆர் கார்ஸில் ரெண்டாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்குது செலூரியாங்க நம்ம மாருதியில். இதுவுமே ஒரு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஃபேவரட்டான காருன்னு சொல்லலாங்க. 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனருக்கு 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. ஒயிட் கலரில் டயர் எல்லாமே ஒரு 80% இருக்கும். சீட் கவர்ஸ் உங்களுக்கு ஃப்ளோர் மேட், கட் மேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்கண்ணா வண்டியில்.
நீட்டாக இருக்குது.
ஹேண்டில் குரோம் சீட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. ஏர் பேக் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது உங்களுக்கு. விண்டோ மட்டும் ஆர்டினரி விண்டோ வருங்க. இதில் ஒரு 2019 செலூரியோ நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். 4.25, 4.5, 4.75 அது வரையுமே போயிட்டுருக்கும். நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனாக இருக்குங்க. 3,80,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு இல்லைங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. ஐடியா இருக்கும், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. நம்ம ஜேகேஆரில் அடுத்து நீங்கள் பார்த்துருக்கு டொயாட்டோ எட்டியோஸுங்க. கிராஸுங்க. இது எட்டியோஸில் கிராஸுங்கிற வேரியண்ட்டுங்க. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் இருக்குங்கண்ணா. பாடி லைன்லாம் 100க்கு 100 குவாலிட்டி இருக்குங்கண்ணா. டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இருக்காது. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% மேலேயே இருக்கும். ஒரு லிமிடெட் எடிஷனுங்க. உங்களுக்கு சீட் கவர் இருக்குதுங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே நீட்டாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். 100% கியர் ஷிஃப்டிங், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்கண்ணா. இன்பில்ட்டாக செட்டு வந்துடும். ஏசி கூலிங் நல்லா இருக்குங்கண்ணா வண்டியில்.
டயர் பாயிண்ட் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. அலாய் வீல் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட வந்துருங்க. இந்த வண்டி தெளிவான வண்டியாக இருக்கும். 2016 சிங்கிள் ஓனரில் 36,000 கிலோமீட்டர் ஓடிங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. அதுவும் டொயோட்டாவில் நல்ல தெளிவான வண்டியாக இருக்கும். 16 மாடல். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் தேடி பாருங்கள். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸு கண்டிப்பாக வண்டி இருக்காதுங்க. அந்தளவுக்கு ரீசனாக தான் கோட் பண்ண போகிறோம். 3,98,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு இந்த ரேட் ஃபிக்ஸடுங்க, நெகோஷியபிள் கிடையாது. கண்டிப்பாக 3,98,000க்கு தான் இந்த வண்டி கிடைக்கும். லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 4 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா அந்த வண்டி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். விருப்பம் இருக்குன்னு நேரில் வந்து பாருங்கள்.
சூப்பர். ஜீரோ டவுன் பேமெண்ட் எடுத்துக்கலாம்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுத்துர்லாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு. அடுத்து நம்ம ஜேகேஆரில் நீங்கள் பார்த்துறதுக்கு வோல்க்ஸ்வாகன் போலோங்கண்ணா 2012 மாடல் ஹைலைன் வேரியண்ட்டுங்க. பிளாக் கலரில் வண்டி சூப்பராக இருக்குங்க. ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே பார்க்க முடியாதுங்க வண்டியில். டீசல் வேரியண்ட்டுங்க. டயர் எல்லாமே ஒரு 60-70% இருக்குங்கண்ணா. வண்டியோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்குங்க. டீசலுக்கு நல்ல மைலேஜ் வருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வண்டியில். ஃப்ளோர் மேட் கட் மேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வண்டியில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், டூயல் ஏர் பேக் வந்துருங்க, ஏசி வந்துடும், இன்பில்ட்டாக செட்டு வந்துடும். ஒரு ஜெர்மன் பிராண்டில் தரமான வண்டிங்க போலோ. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. 2012 ரெண்டு ஓனரில் இருக்குது.
பிளாக் கலர் ஜம்முன்னு இருக்குது.
பிளாக் கலர் சூப்பராக இருக்குங்க. சிட்டி யூஸ்க்காக இருக்கட்டும், நீங்கள் லாங் போகிறதா இருக்கட்டும், மைலேஜுக்கு எல்லாமே பெட்டராக இருக்குங்க இந்த வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் தேடி பாருங்கள். ஒரு தெளிவான வண்டி 2012 ஹைலைன் வேரியண்ட்டு டீசலுங்க. அதுவும் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காதுங்க. 2,98,000 ரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம், நெகோஷியபிள் கிடையாதுங்க. 2,98,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ப்ளஸ் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஒரு 50,000 ரூபா இருந்ததுன்னா முன்பணமாக நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலும் கொண்டு வாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா மாருதி Alto பார்த்துட்டு இருக்காங்கண்ணா. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு தெளிவான வண்டி வேணும், எனக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கண்டிஷனில் வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாங்க. 2005 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. அப் டு டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் ஆகட்டும் பாடியாக இருக்கட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அடிபடாத வண்டிங்க. Floor mat, cut mat, seat covers எல்லாமே இருக்குங்க வண்டியில். டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% இருக்குது, பின்னாடி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
மீட்டர்
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 1,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்குங்க. ஐடியாவுக்கும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் போட்டிருக்குங்க. 1.15க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். 5 வருஷம் எஃப்சி லைவில் இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குதுங்க. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
வெறும் 1,15,000 தான்.
1,15,000 ரூபாய்க்கு வண்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
ஓட்டி போல அருமையான வண்டி.
ஓட்டி பழகுன்னு சரி, நீங்கள் லாங் டைம் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வச்சு ஓட்டிக்கலாம். நீங்கள் இன்னும் 4-5 வருஷத்துக்கு வச்சு ஓட்டுறதுனால ஓட்டிக்கலாங்க.
சூப்பராக இருக்கும். ஓகே. நெக்ஸ்ட்டுண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜேகேஆரில் டூ வீலரோட கம்மியாக ஒரு 2 கார் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு கார் இந்த காருங்க. இன்றைக்கி நீங்கள் நல்லதாக ஒரு டூ வீலர் எடுக்க போனீங்கனாலே குறைஞ்சது 50,000க்கு மேலே போனீங்கன்னா ஒரு செகண்ட்ஸ்லேயாவது வாங்க முடியுங்க. ஸோ ஒரு Alto கார், அதுவும் நான் 800 ஜென்னோ கொடுக்கலைங்க, Alto கொடுக்குற பேப்பர் கரண்ட்டில் இருக்குதுங்க. 2003 மாடல், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது வண்டியில். வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷனுங்க.
பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குங்கண்ணா அந்த வண்டியில். ஏன்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லைன்னு சொல்லலை. பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. டயரெல்லாம் ஒரு 40% இருக்குங்கண்ணா. மற்றபடி வண்டி அடிபடாத வண்டி தாங்க. நம்ம திருப்பூர் ஆர்டிஓவில் தான் இருக்குதுங்க, லோக்கல் ஆர்டிஓவில் தான் இருக்குது.
ஓகேங்க.
ஏசியுமே ஒர்க்கிங்கில் இருக்குது வண்டியில். பியூர் பெட்ரோல் வண்டிங்க.
ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குது.
மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுங்க. நீங்கள் எடுத்து ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
வெறும் 49,000 ரூபா.
வெறும் 49,000 ரூபா Alto காருங்க.
சூப்பர்.
800 ஜென் இல்லைங்க, Alto காருங்க. பேப்பர் கரண்ட்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, நல்ல கண்டிஷனில் ரன்னிங்கில் இருக்கிற வண்டிங்க. 49,000த்துக்கு கொடுத்துடலாம். ஐடியாவுக்கு நேரில் வந்து பார்த்து எடுத்து ரெடி கேஷ் கொடுத்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாங்க.
49,000 ரூபா ரெடி கேஷ் கொடுத்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். சூப்பருங்க.
அடுத்து ஜேகேஆரில் நீங்கள் பாருங்க ஹுண்டாய் சாண்ட்ரோங்கண்ணா. மேக்ஸிமம் இந்த வண்டியும் நிறைய வாண்டரில் இருக்கிற வண்டி தாங்கண்ணா. 2006 மாடல். வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாடி லைன் எல்லாமே நல்லா தரமாக இருக்குங்கண்ணா. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% பட்டன் இருக்குங்கண்ணா. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. Floor mat, cut mat, seat covers எல்லாம் போட்டு நீட்டாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குது.
ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் ஓரளவுக்கு பெரிய வண்டியாக வேணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் சாண்ட்ரோக்கு போகலாங்கண்ணா. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துருங்கண்ணா. 2027 வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருக்கும் வண்டி எடுக்கிறவங்க. டயர் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே பட்டன் இருக்கும். ஒரு சில்வர் கலரில் 2006 சாண்ட்ரோ திருப்பூர் ஆர்டிஓவில் தான் இருக்குதுங்கண்ணா. செகண்ட் ஓனர் திருப்பூரில் தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக 99,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்கண்ணா. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் பண்ண முடியாதுங்கன்னா ரெடி கேஷ் தான் எடுக்க முடியும். 99,000க்கு வண்டி கொடுத்துர்லாங்கண்ணா. அந்த எடுத்துகிட்டு போகலாம்.
1 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபா கம்மி.
1 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபா கம்மிங்க. ஒரு 99,000 ரூபாங்கிறது இன்றைக்கி ஒரு டூ வீலருக்கு போனீங்கன்னா கூட குறைஞ்சது 1.5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ஸ்கூட்டரே வாங்க முடியுங்க. ஸோ நம்ம 99 ரூபாய்க்கு நல்ல தரமான காரே கொடுக்குறோம், வந்து எடுத்துகிட்டு போயிடலாங்க.
சூப்பருங்க. ஓகேங்க.
நம்ம ஜேகேஆரில் அடுத்து நீங்கள் பாரு டொயோட்டோ எட்டியோஸ் லிவாங்க. டீசல் வண்டிங்க. 2012 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குதுங்க. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், நல்லா தரமாக இருக்குங்க. உங்களுக்கு அவுட்டராக இருக்குது, இன்டீரியராக இருக்குது, 100% எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டியில் டயர் எல்லாமே ஒரு 80% பட்டன் இருக்குதுங்கண்ணா. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. மெயின்டெனன்ஸ் எல்லாமே. ஒரு டீசல் வண்டி லிட்டருக்கு ஒரு எனக்கு லோக்கலுக்கு ஒரு 20 கிடைக்கணும், லாங்கு போகிறப்போ ஒரு 24 கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் எட்டியோஸ் லிவா எடுத்துக்கலாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், செட்டு வந்துடுதுண்ணா. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஏசி வந்துடுங்கண்ணா. ஒரு 2012 டீசல் வண்டிங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. மெயின்டெனன்ஸும் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் ரீசனாக தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா 2,98,000 ரூபா கோட் பண்ணுறாங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷனில் கொடுக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயின்னா ஒரு 2லேருந்து 2.5 வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கிக்கலாங்கண்ணா அந்த வண்டிக்கு.
சூப்பருங்க.
நான் நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 7 சீட்டர் பார்க்கலாங்கண்ணா. ஒரு மினிமமான பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் வண்டிங்க மாருதியில். 2013 மாடலுங்க, சிங்கிள் ஓனருக்கு, ஒயிட் கலர் ஈகோங்க, 7 சீட்டருங்க. டயர் எல்லாமே ஒரு 50% வரைக்கும் பட்டன் இருக்குங்கண்ணா.
இன்டீரியர் உங்களுக்கு floor mat, cut mat, seat covers எல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்கண்ணா.
நீட்டாக இருக்கு.
ஒரு 2013 சிங்கிள் ஓனரில் ஏசி வர டைப்புங்க. ஈகோ 7 சீட்டரில் ஏசி வந்துருங்கண்ணா.
நீட்டாக இருக்கு.
மாருதியில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ரீசனாக இருக்கும். ஒரு 7 சீட்டராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா வண்டி. 75,000 கிலோமீட்டர் ஓடிக்குன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு செலவும் இல்லாமல் அப்படியே ஓட்டலாங்க. 7 சீட்டர் நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், குறைஞ்சது ஒரு 3, 3.25 வரையும் போயிட்டுருக்கும். நம்ம ஜேகேஆரில் இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறாங்கன்னா, அதுவும் ஃபிக்ஸட் இல்லை, அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கணும் நேரில் வந்து பாருங்கண்ணா. நான் நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா அது ஹோண்டா சிட்டி பார்க்கலாங்கண்ணா. 2012 மாடல் பெட்ரோல் வண்டிங்க. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், புது வண்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுன்னா வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும், 100க்கு 100 குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. ஹோண்டா சிட்டியில் இது விஎம்டிங்கண்ணா, டாப் மாடல் வருங்க. டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு 90% வரைக்கும் பட்டன் இருக்குதுங்க. வண்டியோட கலருக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. Floor mat, cut mat, leather seat கவருங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்கண்ணா. டூயல் ஏர் பேக் வந்துடும், ஏசி வந்துடும், மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்கண்ணா. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். ஆண்ட்ராய்டு செட்டு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்கண்ணா வண்டியில். ஆண்ட்ராய்டு இது ஆட்டோமேட்டிக்குங்கண்ணா.
Automatic super.
1 lakh kilometre ஓடிக்குன்னா proper showroom service ரெக்கார்ட்லேயே இருக்குது வண்டி. தாராளமாக நீங்கள் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் இந்த குவாலிட்டியில் வண்டி தேடி பாருங்க, கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஒரு 4.5 லட்ச ரூபாயாவது போயிட்டுருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,98,000 ரூபா தான் கோட் பண்ணுறாங்கன்னா, அதுவுமே ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். வண்டி உண்மையிலேயே உங்களுக்கு 100% இருக்குதுங்கண்ணா. பல பல பலன்னு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் மாதிரி தெரியும், ஆனால் கலர் பிளாக் கிடையாதுங்க, சாக்லேட் ப்ரௌன் வரும். அதில் கொஞ்சம் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும்.
செம்மையாக இருக்குது.
நம்ம செல்லில் பார்க்குறது உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியும், ஆனால் சாக்லேட் ப்ரௌன் கலருங்க இது. ஸோ வண்டியோட குவாலிட்டி 100க்கு 100 கேரண்டிங்க. நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க.
லோன் எவ்வளோ பண்ணாங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஒரு 3லேருந்து 3.5 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. ஒரு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
நேரில் வந்து பாருங்கண்ணா, பெட்டர் ரேட்டு கொடுக்கும். அண்ணா நம்ம ஜேகேஆரில் அடுத்து ஒரு ஹோண்டா சிட்டிங்கன்னா ஒயிட் கலரில், இது மேனுவல் வண்டிங்கண்ணா, பெட்ரோல் மேனுவலுங்க. 2012, 2 ஓனருங்க, 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட குவாலிட்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்காத அளவுக்கு தான் இருக்குதுண்ணா. நான் காட்டின வண்டி எல்லாமே ரெடி டு டிரைவ் தாங்க. டயர் எல்லாம் ஒரு 70% பட்டன் இருக்குதுங்க. Seat covers, floor mat, cut mat எல்லாமே இருக்குங்க வண்டியில். இதில் உங்களுக்கு ஏர் பேக் வந்ததுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்க, ஏசி வந்துடும். செட்டு மட்டும் இல்லைங்கண்ணா வண்டியில், மியூசிக் சிஸ்டம் மட்டும் இல்லைங்க.
ஒயிட் கலர் ஜம்முன்னு இருக்குது.
வண்டி குவாலிட்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற எல்லா வண்டியுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ட்ரைவ் பண்ணலாங்க. பெட்ரோல் போட்டிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்காவாக செக் பண்ணி தான் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ 2012 ஒரு ஹோண்டா சிட்டி உங்களுக்கு செகண்ட் ஓனரில் பெட்ரோல் வண்டிங்க, நல்ல தரமான வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,88,000 ரூபா தான் கோட் பண்ணுறாங்கன்னா, அதுவும் ஃபிக்ஸடு இல்லை, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்குங்கண்ணா. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 3 to 3.5 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்கண்ணா. ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்ததுன்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோன் வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். ஹோண்டா சிட்டி நம்மகிட்ட ரெண்டு இருக்குங்க. பிளாக்ல இருக்குது.
ரெண்டு வண்டி இருக்குங்க. அது சாக்லேட் ப்ரௌனுங்க, இது ஒயிட்டுங்க.
சூப்பர்.
நம்ம ஜேகேஆரில் அடுத்து நீங்கள் பார்த்துட்டு ஹுண்டாய் i20 Asta ஆப்ஷனலுங்க. ஆஸ்டாவில் ஆப்ஷனல் வந்துடும். 2016 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வண்டியோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்குங்க. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 95% பட்டன் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் புது டயர் தான் எல்லாமே, 5 டயருமே. ஸோ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு சீட் கவர்லேருந்து ஃப்ளோர் மேட்டில் கட் மேட்டு எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டியில் 6 ஏர் பேக் வந்துருங்க.
6 பக்கம்.
6 i20 Asta ஆப்ஷனலுங்க. Push button Start வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருங்க.
super.
மவுண்ட்லேயே கண்ட்ரோல், ஸ்டேரிங்கில் உங்களுக்கு கண்ட்ரோல்லாம் வந்துடும். ஆண்ட்ராய்டு சிஸ்டம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்கண்ணா. 6 ஏர் பேக் வந்துருங்கண்ணா அந்த வண்டியில்.
நீட்டாக இருக்குது.
ஹுண்டாயில் மெயின்டெனன்ஸும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு கூட கிடையாது உங்களுக்கு.
நீட்டாக ப்ரைஸ்
எடுத்தால் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். 2016 செகண்ட் ஓனரில் i20 Asta optional வண்டிங்க, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,59,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுதுங்க. இந்த ரேட் கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து சின்ன நெகோசியேஷன் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நம்மளால் என்ன பெட்டர் ப்ரைஸ் கொடுக்கணுமோ கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா 4லேருந்து 4.5 வரைக்குமே லோன் வாங்கலாங்க. நல்ல ப்ரொஃபைலாக இருந்தால் 4.5 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள் ப்ரொஃபைல் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 20,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்து ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் VXIங்கண்ணா, பெட்ரோல் வண்டி 2014 சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. ப்ளூ கலரில் வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. பாடியில் டென்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா. நல்லா தரமாக இருக்கும். டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% பட்டன் இருக்குங்க. எக்கோமட்டாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா floor mat, cut mat, seat கவர்ஸுங்க. இதில் power steering, power window, AC எல்லாமே வந்துருங்க. ஆண்ட்ராய்டு செட்டு கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அடிஷ்னலாக. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்துருங்க. ஸோ பெட்ரோல் வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒரு 16 கிடைக்கும். ஹைவேஸ் போனீங்கன்னா ஒரு 18-19 வரையும் மைலேஜ் கிடைக்கும் தாராளமாக அந்த வண்டி.
நீட்டாக இருக்குது.
இன்ஜின் குவாலிட்டி, கீர் ஷிஃப்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியில் அருமையாக இருக்கும். 2014 ஸ்விஃப்ட்டுங்க, VXI petrol வண்டி, சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்கன்னா. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,88,000 ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுதுங்கன்னா அது ஃபிக்ஸட் கிடையாதுன்னா கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 3,70,000 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு 20,000 ரூபா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம திருப்பூர் ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, திருப்பூர் நம்பருங்க, 2008 மாடல், டீசல் வண்டிங்கண்ணா, VDI. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள், நீங்கள் மொபைலில் பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு ஒயிட் கலரில் வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் பார்க்க முடியாதுங்க. நீட்டாக இருக்கும் வண்டி குவாலிட்டி. 2028 வரை பேப்பர் கரண்ட்டில் இருக்குதுங்கண்ணா. உங்களுக்கு இன்டீரியர் இருக்கட்டும், எக்ஸ்டீரியர் இருக்கட்டும், அண்டர் பாஸ்லேருந்து கியர் ஷிஃப்டிங்லேருந்து இன்ஜின் வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குண்ணா. வண்டி நல்லா தரமாக இருக்கும்.
ஸோ இந்த வண்டி மைலேஜை பொறுத்தளவுக்கு லோக்கலில் ஒரு 18 கிடைக்குன்னா லாங்கில் ஒரு 20 22 வரைக்குமே கிடைக்கும். டீசல் வண்டி. ஸ்விஃப்ட் நம்ம மாருதி பிராண்டு சொல்ல வேண்டியதில்லை, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். அது நம்ம லோக்கல் நம்பரில் ஒயிட் கலரில் டயர் எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 90% வரைக்கும் பட்டன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா தான் கோட் பண்ணுதுங்கன்னா அது ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோசியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமருக்கு 1லேருந்து ஒரு 1.5 கிலோ லோன் வாங்கி கொடுக்கலாம். பேங்க் லோன் பண்ண முடியாதுங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோட வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஆனால் நம்ம ஜேகேஆரில் டூ வீலர் காஸ்ட்டை விட கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு 2 கார் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் இதுவும் ஒன்றுங்கண்ணா. நீங்கள் மார்க்கெட்டில் தேடி பாருங்கள், 95, 96, 97 இதை வச்சுக்கிட்டே வந்து 35,000, 40,000, 50,000 விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது 2005 மாடலுங்க. TN 49 Thanjavur நம்பருங்க.
2005 மாடல்.
2005 மாடலுங்க.
சூப்பருங்க.
வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, எடுக்கணும். ஸோ இது கொடுக்குறப்ப ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனாக தான் கொடுக்க போகிறேங்கண்ணா. வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷனுங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா பெட்ரோல் போட்டு அப்படியே ஓட்டலாம், அந்த அளவுக்கு தான் வண்டி குவாலிட்டி இருக்குங்க. எடுத்து எக்ஸ்ட்ரா பெரிய ஒர்க் பண்ணுன்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா. வண்டியில்
எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷனுங்க. பாடியெல்லாம் அடிப்படாத பாடிங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
ஓட்டி பழம் இருக்கும், ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூட்டபுளாக இருக்கும்.
ஒரு டூ வீலர் 1.5 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் வெயிலில் போகிறதுக்கு ஒரு 49,000 ரூபாய்க்கு 5 பேர் நீங்கள் வெயில் மழைக்கு நனையாமல் போயிடலாங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா தாராளமாக நம்மளே எடுத்து கொடுத்துர்லாங்க. 49,000 ரூபா இருக்கிற கண்டிஷனுக்கு 49,000 ரூபா எவ்வளோ ஓட்டிருக்கேன். வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னாலும் எடுத்து கொடுத்துர்லாங்க. அதுக்கு ஆகிற அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
சூப்பர். வெறும் 49,000 ரூபா.
வெறும் 49,000 ரூபாய்க்கு 2005 மாடல் 800ங்க.
சூப்பர்.
ஆனால் இன்றைக்கி ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வண்டி காட்டியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப பெட்டராக நெகோசியேஷன் பண்ணி தான் போட்டிருக்கிறோம். வண்டியோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பெருசாக மேஜராக ஒர்க் பண்ணுற அளவுக்கு எந்த ஒர்க்கும் இருக்காது. நான் மேக்ஸிமம் இங்கேயே செக் பண்ணி தான் வண்டி கொடுக்குறோம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்த விட நம்ம கம்பேர் பண்ணுறப்போ பெட்டரான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளால் என்ன பெட்டராக உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நியரஸ்ட்டாக கொடுக்கலாம். நம்ம பெருசாக ஆஃபர் அந்த மாதிரிலாம் எதுவும் போடுறது இல்லைன்னா வண்டி குவாலிட்டியாக கொடுப்போம், ரேட் ரீசனாக கொடுப்போம். அந்த ஒரே ஒரு காரணம் தான் நம்ம இந்த ஃபீல்டில் நின்றுருக்கிற காரணங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கண்ணா. உங்களுக்கான வண்டி என்னென்னு மட்டும் சொல்லுங்கள். அதுக்கு எவ்வளோ லோன் பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ முன்பணம் கட்டணும், இல்லை இந்த வண்டி என்ன கண்டிஷனுங்க எல்லாத்தையுமே சொல்லி தெளிவாக கையில் கொடுக்கலாங்கண்ணா. நேரில் விசிட் பண்ணி பாருங்கண்ணா.
இல்லை வந்து ஓட்டி பாட்டு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் நேரில் மெக்கானிக் கூட்டு வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன சர்ச் பண்ணணும்னு எல்லாமே இங்கேயே வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா.